வெயிட் குறையணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி சர்க்கரையை கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் வந்து சாதத்தை முழுமையாக அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அதே சாதத்தை தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக வச்சுட்டு பழைய சோறு ஆக்கி சாப்பிட்றதோ, இல்லை ஃப்ரிட்ஜில் சாதத்தை அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து அப்படியே சாப்பிட்லாம், இல்லாட்டி ரீஹீட் பண்ணி சாப்பிட்லாம், பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரைட் ரைஸ் பண்ணி இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த சர்க்கரையோட அளவு டக்குன்னு ஏறாமல் பார்த்துக்கும். இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சாதம் சமைச்சோன்னே சாப்பிடும்போது நம்மளுக்கு சர்க்கரையோட அளவு டக்குன்னு ஏறும். ஆனால் அதே பழைய சோறாக்கி சாப்பிடும்போது அந்த ஸ்டார்ச் வந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சாக மாறிடும். அப்படின்னா என்னென்னா, நம்மளோட உடம்பால் அந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சை டைஜஸ்ட் பண்ண முடியாது. அது ஒரு ஃபைபர் மாதிரி ஆக்ட் பண்ணும். அதே நேரத்தில் நம்மளோட குடலில் இருக்க நல்ல பாக்டீரியாவுக்கு அது ஒரு நல்ல உணவாக இருக்கும். இந்த கட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா, வயிறு உப்பூசம், ப்ளோட்டிங், கேஸ் மாதிரி உப்பிக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சரியாகும். கூடவே வந்து இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ரைஸில் B6 B12 இருக்கும். ஆனால் அதோட பயோ அவைலபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சோறில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அயன் டிஃபிஷியன்சி இருக்கவங்களும் இது ரொம்ப நல்ல உணவு. ஸோ வந்து வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களோ, இல்லை வந்து சர்க்கரையை கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கான ஒரு சிறந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து பழைய சாதம்.